ஹாய் எல்லாருக்குமே பெரிய ஒரு வணக்கம். ARUL vlog பக்கத்துல இருந்து மீண்டும் ஒரு காணொலி எடுத்துக்கிட்டு ஓடோடி வந்திருக்கிறேன் இந்த பக்கத்தில். நீங்களும் இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இந்த காணொலியும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போது நான் உங்களுக்கு அதிகமாக வித்தியாசமான காணொலிகளை கொடுத்துட்டு வர்ற வகையில் இந்த காணொலியும் ஒரு வித்தியாசமான காணொலி. கடந்த கால சில நினைவுகளை வந்து ஒரு மீட்டு பார்க்குற ஒரு காணொலியாகத்தான் இது இருக்குது. இந்த காலத்துலேயும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்களே அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம அந்த இடத்துக்கு போக போகிறோம். நான் தூரத்துல இருந்து அப்படியே அந்த இடத்த காட்டுறேன் உங்களுக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் ஒன்று. Okay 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 அண்ணா ரைட். உங்களுக்கு இப்போ இந்த கூட்டத்தை விளங்குதா? சரி, நான் இந்த இடத்துக்கு தான் போகிறேன். இந்த இடத்துல போயிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட பேசிட்டு வரலாம். ஓகே, அந்த இடத்துக்கு வந்தாச்சு. எல்லாருக்கும் பெரிய ஒரு ஹாய். எல்லாம் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு விடுமுறை நாள். அப்ப சாரி, இந்த விடுமுறை நாள்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாருமே சேர்ந்து? இப்ப சமைக்கிறீங்களா?
சமைக்கிறோம்.
என்ன சமையல் இது?
சோறு.
சரி, அதாவது இது என்ன சமையல்? சோறு. அதாவது இது வந்து நான் நினைக்கிற மாதிரி நீங்க கூட்டான் சோறுன்னு சமைக்கிறீங்க, அப்படியா?
ஆமா.
கூட்டான் சோறுன்னு எல்லாருமே சேர்ந்து சமைக்கிறீங்க. ரைட். இந்த பிளான் வந்து எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
நேத்து விளையாடுறப்ப எல்லாம் பேசணும்.
விளையாடக்குள்ள எல்லாம்
ஆ.
அப்புறம் சொன்னாங்க, சரி சாமான்லாம் கொண்டாடுறோம், என்னென்ன சாமான் வேணும்னு கேட்டாங்க.
ஓகே.
எல்லாம் ஒரு சாமான் சொன்னாங்க.
அப்படியா? சரி, அப்ப பேரை டக்கு டக்குன்னு சொல்லுங்க பாப்போம். ஒருத்தர் பேரையா?
எனது பெயர் எம் ரிசான்.
ஓகே.
எனது பெயர் எஸ் லுக்சான்.
எனது பெயர் ஆர் சஜி.
எனது பெயர் எல் அபிலா.
எனது பெயர் ஆர் தசன்.
ஆர் ஆகாஷ்.
எஸ் அக்சான்.
ஏ இமான் இலக்சன். அபினா எஸ் பிரசன்னா.
ரைட். அப்போ உங்களோட பேரெல்லாம் சொல்லியாச்சு. இப்ப எல்லாருமே ஸ்கூல் போறீங்க இன்னைக்கு இல்லையா? ஓகே. இந்த முறை இன்னைக்கு யாரு புலமை பரிசில் எழுதின ஆள் இருக்கிறீங்க? ஒருத்தர் இருக்கிறீங்க. Okay right. இப்ப இன்னைக்கு என்ன சமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க எல்லாரும்? சோறு சமைக்கிறீங்க. ஓகே. யாரப்பா என்னென்ன சாமான் கொண்டு வந்தது வீட்டுல? கொண்டு வந்து சாமானுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போங்க பாப்போம்.
சொல்லுங்கடா.
சாமான் என்னென்ன கொண்டு வந்தீங்கன்னு?
நான் தேங்காய் கொண்டாந்தேன்.
ஓகே.
நான் கிழங்கு கொண்டாந்தேன்.
சரி.
நான் பருப்பு கொண்டாந்தேன். நான் தக்காளி கொண்டாந்தேன். நான் பருப்பு கொண்டாந்தேன். நான் கொண்டாந்தேன்.
வெள்ளை தேங்காய்.
Super super super. அதாவது இல்ல இது சரி, இது சாமான்லாம் கொண்டு வந்துருக்கீங்க. உங்களோட வீட்டுங்களுக்கு தெரியுமா நீங்க கொண்டு வந்து சாமான்லாம்?
தெரியும்.
தெரியும். ரைட். உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு சந்தோஷம். காரணம், இந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான விடயங்களை இந்த தலைமுறைகளும் செஞ்சுக்கிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கக்குள்ள அது வந்து ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்குது. காரணம், இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து இந்த மாதிரியான அதிகமான இந்த மாதிரி பழைய விடயங்களை வந்து மீட்டு பார்க்கறது ரொம்பவே குறைவு. ஆனாலும் இந்த மாதிரியான சமையல், இந்த மாதிரியான கூட்டாஞ்சோறு இப்படி சமைச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே வேற. இப்போ ஒரு இது அது சொல்ல முடியாது. ஏன்னா நானும் இது வந்து சாப்பிட்டு இருக்கிறேன். நானும் சின்ன காலத்துல வந்து சாப்பிட்டு இந்த மாதிரி வீட்டுல தெரியாம சமைச்சு வீட்டுல தெரியாம சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து இந்த மாதிரியான இடத்துல சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நான் வந்து ஒரு பெரிய ஒரு இடைவேளைக்கு பிறகுதான் இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை கண்டிருக்கிறேன் இந்த இடத்துல. அது ரொம்பவே சந்தோஷம். ஒரு சின்ன இளம் அப்படியே தலைமுறை அழகா எடுத்துக்கிட்டு போறாங்க. இந்த விஷயத்த நினைக்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது மாதிரி பார்க்கலாம். இந்த மாதிரியான விடயங்கள் மீண்டும் மீண்டும் வரக்குள்ள அந்த பழைய நினைவுகளை நம்ம கண் முன்னாடி அப்படியே வந்து கொண்டிருக்குது. இவங்க பாருங்க, இவங்களுடைய சமையலும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. பார்த்தா ரொம்ப வாசனையும் தூக்குது. சாப்பாடும் ரொம்ப ருசியா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இவங்களோட சாப்பிட்றதுக்கு நானும் தயாரா இருக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சாப்பாடு மறுபடியும் கிடைக்காது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு சாப்பாடு, இந்த எல்லா உறவுகளும் ஒன்னா அவங்களோட உணவுகளை வந்து பரிமாறிக்கொள்ற ஒரு சந்தர்ப்பம், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தாங்க, இந்த இதுதாங்க, இதுதான் இந்த தலைமுறை தான் அப்படியே எதிர்காலத்துக்கும் வளர்ந்து வரக்குள்ள ஒரு பெரிய ஒரு இவங்களுக்கு ஒரு உறுதுணையா இருக்கு. இந்த நேரத்துல இப்ப இருக்கிற அந்த ஒற்றுமையை நீங்க எப்படி பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஒற்றுமை தான். இந்த ஒற்றுமை முன்ன இருக்கிற அந்த ஜென்ரேஷனுக்குள்ளேயும் இருந்துச்சு, இப்ப இருக்கிற அந்த ஜென்ரேஷனுக்குள்ளேயும் இந்த ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கக்குள்ள ரொம்ப பெருமையா இருக்குது. போறீங்க எல்லாரும் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு விளையாடுறதுக்கும் ரெடியா தான் வந்திருக்கிறாங்க.
விளையாட போறோம்.
பாருங்க, சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க விளையாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் இந்த இவங்களுடைய இந்த சின்ன கூட்டத்தோட பயணம் எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு பயணமா இருக்குது. இந்த மாதிரி உங்களோட ஏரியாஸ்லயும் உங்களோட கிராமங்கள்லையும் இந்த மாதிரியான கூட்டாஞ்சோறு சமைச்சு சாப்பிட்ற பழக்கம் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணணும். ஓகே, மறந்துடாதீங்க. சந்திப்போம் உங்களுடைய சமையலோடு முடிச்ச பிறகு. ஓகே, அப்போ நான் இந்த காணொலி எடுத்துக்கிற நேரத்தில் சொன்னாங்க இந்த தம்பி வந்து நல்லா பாட்டெல்லாம் படிப்பார் அப்படின்னு சொல்லி. இப்போ அதனால நான் வந்து இவரை அந்த இடத்துல இருந்து கூட்டிக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு வந்து இவருடைய அந்த வாய்ஸை எப்படி கேட்கறதுக்கு தயாராக வந்திருக்கிறேன். ஆய் தம்பி, எப்படி?
ஆயினா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
உங்களுக்கு நல்லா பாட்டு படிக்க இயலும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன பாட்டு படிக்கிறதுக்கு ரெடியாக வச்சிருக்கிறீங்க?
கண்ணுக்குள்ள நிக்கிறேன் என் காதலியே.
வா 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 வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். கொஞ்சம் படிப்போமா அப்போ நம்ம?
ஆ சரிண்ணா.
படிப்போம்.
கண்ணுக்குள்ள நிக்கிற என் காதலியே, உன்னை விட்டா யார் துணையே, நெஞ்சுக்குள்ள துடிக்கிற என் ஹார்ட்டு உன் பேர் சொல்லுதடி, அட என்னை விட்டு போக நீ நினைச்சா சுரே போகுதடி, அட மனதினி பெருமானி என் காதலின்றி நீதானி, என்னை பார்த்து ஏண்டி சிரிக்கின்ற, உன்னை எங்க மறக்கின்ற, உன் மேல காதல் புரியவில்லை, இது ஏண்டி உனக்கு தெரியவில்லை, காதல் என்ன பாவம், உன்னை காதலிச்சதான் சாமம், நான் தகுதி பேசுற தகுதி பேசுற, கண்ணால என்னை பார்க்க இல்லது ஆகுது எனக்குள்ள, உன்னை மறக்க என்னால முடியவில்லை, நீ இல்லாத வாழ்க்கை தேவையில்லை, என் காதலிய எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ பேசின குழந்தைய போலிருக்கும், எனக்கு பிடிக்காத மாதிரி நான் அது நடிக்கும், அவ கண்ணு மட்டும் காட்டி கொடுக்கும், அவ அழக பத்தி சொல்ல வார்த்தை என்கிட்ட இல்ல, என்னை மறந்து சொல்லி சொல்லி போறிய புள்ள, சிரிச்சு பழகி என்னைய மாத்திட்டேன், என்னை கொஞ்சம் கொஞ்சமா நம்ப வச்சு ஏண்டி பிரிஞ்சிட்ட, தப்பு செஞ்சா தயவு செஞ்சு மன்னிச்சிருடி, அதுக்காக பேசாம போகாதடி, நான் வாழ்நாளும் செத்தாலும் கூட தான் நான் தாழுவோம் முகமா.
உன்னை மட்டும் நானா நினைச்சிருப்பேன், நீ வர வரைக்கும் நான் காத்திருப்பேன், நீ என்ன மறந்தானா உயிரோட நான் இருப்பேன். என் ஐஸ் கட்டிய நீ உருகிட்டிய, நீ என்னை கொஞ்சம் கொஞ்சமா விட்டிய, உன்னை மறக்க நினைச்சாலும் முடியலையே என் காதலிய தேவதையே. பகலில உன்னை பார்க்கலனா இரவுகள் தூங்காது, இரவுல கனவுல நீ இல்லைனா பொழுது விடியாது. என் காதலி அடிமை.
Super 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 super. நல்லா படிச்சீங்க, நல்லா படிச்சீங்க. நல்லா இருக்குது, நல்ல வாய்ஸ், நல்ல ஒரு முயற்சி. இந்த ஏஜ் இப்படி ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்ல போல பெருமையா இருக்குது. சூப்பரா படிக்கிறீங்க. ஓகே, இதே மாதிரி உங்களுடைய கல்வியிலையும் கவனம் செலுத்தணும். ஓகே, சரியா?
சரி.
சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாத்தீங்களா, இந்த மாதிரியான டேலண்ட் உள்ள சிறார்களும் இருக்கிறாங்க, இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த மாதிரி திறமைகளை நம்ம தான் வெளிக்கொண்டு வரணும். நம்மளால முடியும். நமக்கு கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பங்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் இந்த மாதிரியான நிறைய தளங்கள் இருக்குது. இது ஒட்டுமொத்த தளத்திலையும் இந்த மாதிரியான விடயங்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கிற நேரத்துல இவங்களுக்கும் ஒரு எனர்ஜி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், இவங்களோட முயற்சி இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நான் அப்படி ஞாபகப்படுத்துறேன் இந்த நேரத்துல. ஓகே, இந்த கூட்டாஞ்சோறு சமைச்சிரி அவங்க விளையாடுற இந்த ஒரு சூழலுக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு காணொலி எனக்கு கிடைத்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பார்க்கலாம் அவங்களுடைய சமையலும் எப்படி இருக்குது, அவங்களோட சாப்பிட்றாங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த காணொலிக்குள்ள நம்ம போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஓகே, ரைட். அப்போ சமையலெல்லாம் முடிச்சிட்டாங்க, டீம் அப்படியே முடிச்சு இப்போ சாப்பிட்றதுக்கும் ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னால், என்ன சமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்துருந்தோம் இல்லை, உங்களுக்கு நான் காமிச்சும் இருந்தேன். இப்போ இந்த சமைச்சவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே நம்ம கதைக்க போகிறோம், இவங்க இந்த சமையலை எப்படி சமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. யாரப்பா இந்த ரெண்டு அழகான சமையல் செய்த அந்த உறவுகள்? கொஞ்சம் கையை தூக்குங்க பாப்போம். ஒன்று. ஓகே, ரைட்டு. தம்பி, நீங்க ஆரம்பிங்க, எப்படி சமைச்சிங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எனக்கு சொல்லுங்க. உங்களுடைய ஐடியா எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லணும். இந்த ரெண்டு பேரும் சமைச்சிருக்கிறீங்க, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்க பார்ப்போம், உங்களுடைய இந்த சமையல் எப்படி சமைச்சிங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க.
எல்லாத்துட்டையும் சாமான் வாங்கினோம், எல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க.
சரி. ம்
அப்புறம் தண்ணி விறகுக்கெல்லாம் உதவி செஞ்சாங்க, தேடி கொடுத்தாங்க.
ம் Okay, super.
எல்லாம் தேடி கொடுத்து அடுப்பெல்லாம் பற்ற வச்சு கொடுத்தாங்க.
விளையாட போனோம்.
ஆ
அப்புறம் அரிசி எல்லாம் கழுவி அடுப்பில் வச்சோம்.
ஆ
அப்புறம் அரிசியை 2 பேர் பார்த்து கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் கறிக்கு தேவையான சாமான்லாம் வெட்டினோம்.
ம்
வெட்டிட்டு அது கறியும் வச்சோம்.
என்ன கறி வச்சிருக்கிறீங்க?
பருப்பு கறி.
ஓகே, சரி.
பருப்பு கறி கிழங்கு வதக்கி அதை சோத்தோட பெரட்டியிருக்கோம்.
பெரட்டி இருக்கிறீங்க. அப்போ அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்ல. அதுதான் அன்னைக்கு மஞ்சள் கலரா இருக்குல்ல, அதுக்குள்ள கிழங்கெல்லாம் இருக்கு அப்படியே.
இல்லாட்டி ஒவ்வொருத்தவங்களும் பத்தாம் போதுமே.
ஆமா, ஆமாம் ஆமாம், ரைட்.
அதனால எல்லாத்துக்கும் ஒரே தான் போட்டு
இது என்ன
சரி, அப்போ உங்களுக்கு வீட்டில் சமைக்கிற பழக்கம் இருக்குதா? அப்படி இல்லைன்னு சொன்னால் எப்படி இந்த உங்களுக்கு சமைக்கிறது
இது என்ன
ஆக்குவோம்.
சமைப்பீங்க?
இது என்ன?
சஜி, நீங்களும் சமைப்பீங்க வீட்டில் இல்லையா? ரொம்ப டேஸ்ட்டாக சமைப்பீங்கன்னு சொல்லி எனக்கும் தெரியும். ரைட். இங்கே நீங்கள் மற்றவங்களுக்கு யாருக்கும் சமைக்க தெரியுமா? மற்றவங்களுக்கு யாருக்கும் சமைக்க தெரியுமா? ரைட். சரி, இந்த சமையல் பழக்கம் உங்களுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? எப்படி வந்துச்சு? நீங்க அம்மாவுக்கெல்லாம் சமைக்கிற டைம் உதவி செய்கிறீங்களா? உதவி செஞ்சிருக்கிறீங்களா? உதவி செய்வீங்க. ஓகே, இது ஒரு நல்ல பழக்கம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்படி இங்கே இப்போ இந்த இடத்துல எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே எப்பவுமே பெரிய ஆளாக வந்தாலும் நீங்கள் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் இருந்தாலும் உங்களுடைய இந்த ஒற்றுமை வந்து எப்பயுமே வைத்துக்கொள்ளுங்க. அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம் தானே. ஒற்றுமையாக இருக்கிறது நல்லா இருக்குமா, இருக்கக்கூடாது இருக்குமா இல்லையா? நல்லா இருக்கும். இப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கலாம். வயசு போகிற வரைக்கும் இதே மாதிரி இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால் நம்ம பெரிய ஆளான பிறகு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை இல்லாட்டி ஒவ்வொரு பொறுப்புடி வந்த பிற்பாடு நம்மெல்லாம் வந்து இந்த ஒற்றுமையை வந்து மறந்துடுவோம். சின்ன சின்ன விஷயத்துக்கும் சண்டை போட்டுக்குவோம், டக்குன்னு கோவப்பட்டுக்குவோம், அப்படியெல்லாம் இருப்போம். ஆனாலும் பெரிய ஆளாக வந்தாலும் அதெல்லாம் விட்டுருங்க. எப்படி இருக்கலுமோ அதே மாதிரி முடிஞ்ச அளவு ஒற்றுமையா சந்தோஷமா எல்லாம் அப்படி இருங்க அப்படின்னு சொல்லி இந்த சின்ன காணொலியில நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துறேன். நல்லா படிக்கணும். என்ன செய்யணும்?
படிக்கணும்.
அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? நல்லா சிங்கா நல்லா பாட்டு படிச்சிருந்தார். அந்த மாதிரி உங்க ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க, சமையலுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுதான் ரொம்ப மெயின். ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே சாப்பாடு நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த சாப்பாடு அப்படிங்கிறது. இதை நம்மளால இந்த வயசுலேயே உங்களுக்கெல்லாம் சமைக்க முடியுது அப்படின்னு சொன்னா நீங்கெல்லாம் எதிர்காலத்துல இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை உங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறத இதுல இருந்து விளங்குது. ஓகே, அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
சரி, இப்ப யாரு சாப்பாடு பண்ணி பார போறது? சரி, இப்ப ரைட், ஓகே. அப்ப எனக்கு சாப்பாடு கொடுப்பீங்களா? Super super super. Right, okay. அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா சாப்பிடுவோம். அப்ப எல்லாரும் சேர்ந்து பாய் சொல்லுவோமா வீடியோவுக்கு?
பாய்.
எல்லாரும் பாய் சொல்லுங்க. ரைட், ஓகே. உங்களை மீண்டும் ஒரு காணொலியில இந்த மாதிரி உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த சின்ன அழகிய கூட்டங்களோடு நானும் இந்த இடத்துல இருந்து விடைபெற காத்திருக்கிறேன். இந்த காணொலியிலிருந்தும் இவங்களோட சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டு அப்படியே விடைபெற போறேன். ஓகே, எங்க இருந்தாலும் என்ன இருந்தாலும் இந்த மாதிரியான சந்தோஷமான நினைவுகளை எப்பவுமே பகிர்ந்து கொள்ளுங்க, ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க, மீட்டு பாருங்க. இது ரொம்பவே முக்கியம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இந்த பக்கத்துல இருந்து அப்படியே அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் அருள். நன்றி, வணக்கம், பாய்.